வணக்கம் மக்களே, நான் உங்கள் இயற்கை மருத்துவர் கிரிஜேஷ் கண்ணா ஃப்ரம் Madurai அமுதம் ஆயுஷ் ஹாஸ்பிட்டல். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதை எப்படி சரியான வழியில் கொண்டு போகலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இந்த வீடியோவில் சொல்கிற அஞ்சு டிப்ஸும் தெரிஞ்சுக்காம நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. டிப் நம்பர் ஒன், நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற ஹை ஃபைபர் ஃபுட்ஸை ரெகுலராக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணி ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து முப்பது கிராம் ஃபைபர் வரைக்கும் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். இது உங்கள் பசி அண்டு கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணி ஃபேட் லாஸை நீங்கள் நிம்மதியாக பண்ண ஹெல்ப் பண்ணும். டிப் நம்பர் டூ, தயவு செஞ்சு நல்லா தூங்குங்க. நீங்கள் நல்லா தூங்காமல் விட்டீங்கன்னா உங்கள் கார்டிசோல் லெவலும் கிரேவிங்ஸும் இன்க்ரீஸ் ஆகிரும். இது உங்கள் ப்ராக்ரஸை டிக்ரீஸ் பண்ணும். டிப் நம்பர் த்ரீ, நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற லோ கலோரிக் ஹை வால்யூம் ஃபுட்ஸை நீங்கள் ரெகுலராக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் ஹங்கராக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ எவ்வளோதான் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வெயிட் போடாது. Tip number four, daily ten thousand steps cover பண்ண ட்ரை பண்ணுங்க. இதனால உங்கள் brain function and fat loss ரெண்டும் பெட்டராக நடக்கும். Last and final important tip, நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸை ரெகுலராக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிவிட்டு வாரத்தில் நாலு நாளாச்சு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் வெயிட் லாஸ் ஹெல்த்தி மேனரில் நடக்கும். இதே மாதிரி வெயிட் லாஸ் வீடியோ உங்களுக்கு இன்னும் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.